வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சுமித்ராவிடம் அவ்வளவு நேரம் குடியிருந்த தைரியம் விடைபெற்று பறந்துவிட ஒருவித பதட்டம் வந்து அவளை சூழ்ந்து கொண்டது. முதல் இரவு திருமணமான தம்பதிகளுக்கான ஒரு சுப இரவு. ஒற்றை வார்த்தையில் வர்ணிக்கக்கூடியதா இந்த முதலிரவு? இது அள்ளித்தெளிக்கும் உணர்வுகளை வெறும் வார்த்தைகளில் அடக்கிவிட முடியுமா என்ன? என்னவென்று சொல்வது இந்த இரவை? ஆயிரம் ஆயிரம் பதட்டம், லட்சம் லட்சமாய் தோன்றும் நாணம், கோடி கோடியான தயக்கம் என அனைத்தும் உணர்வுகளின் சங்கமம்தான் இந்த முதல் இரவு. அது மட்டுமா, லட்சம் கோடி பட்டாம்பூச்சிகள் ஒன்றாய் அணிவகுத்து இதயத்திற்குள் போர் தொடுப்பது இந்த முதலிரவில்தான். காமன் தன் மலர்கணையை காதல் என்னும் தேனில் நனைத்து அம்பெய்வது இந்த முதலிரவில்தான். அது மட்டுமல்ல, காதல் தன் மொத்த பரிவாரங்களுடன் காதலர்கள் மேல் தன் ஆட்சியை நிலைநிறுத்துவதும் இந்த முதலிரவில்தான். தன் உயிரை அவள் உயிராய் மாற்றும் இந்த முதலிரவு. தன் சுவாசத்தை அவன் இதய துடிப்பாய் மாற்றும் இந்த முதலிரவு. இருவரையும் வழி அனுப்பிவிட்டு ஹால் கதவை அடைத்து தாளிட்டபடி திரும்பிய கௌதமின் விழிகளில் மருண்ட விழிகளோடும் படபடக்கும் இதழ்களோடும் நின்றிருந்த அவனது காதல் மனைவி வந்து விழுந்தாள். இருவரையும் வழியனுப்பிவிட்டு ஹால் கதவை அடைத்து தாளிட்டபடி திரும்பிய கௌதமின் விழிகளில் மருண்ட விழிகளோடும் படபடக்கும் இதழ்களோடும் நின்றிருந்த அவனது காதல் மனைவி வந்து விழுந்தாள். புதிதாக பிறந்த வேட்கையோடு மோகமும் போட்டி போட விழுங்கும் பார்வை பார்த்து கொண்டு அவளை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தான் கௌதம். இமைகள் படபடக்க பின்னால் நகர்ந்தாள் அவள். எங்கே துடிக்கும் இதயம் வெளியே வந்து விழுந்து விடுமோ என்று எண்ணும் அளவிற்கு அவளின் இதயம் வேக வேகமாக துடித்து கொண்டிருந்தது. கணவனின் தாப பார்வையில் மென்மையான பெண்ணவளின் தேகத்தில் பதட்டம் வந்து ஒட்டி கொண்டது. இம்மியளவும் அவள் விழிகளை விட்டு தன் பார்வையை அகற்றாமல் அவளை நெருங்கினான் கௌதம். மேனி படபடக்க பின்னால் அடியெடுத்து வைத்தாள் சுமித்ரா. அவன் நெருங்க இவள் விலக, அவன் முன்னேற இவள் பின்னேற என ஒரு அழகான கண்ணாமூச்சி ஆட்டம் நடந்து கொண்டிருந்தது அங்கே. வாடி, ஒற்றை விரலை நீட்டி கண்ணசைவில் அவன் அவளை அழைக்க, ம்ஹும் தலையாட்டியபடி பின்னால் நகர்ந்தாள் அவள். அவளை எட்டி பிடித்துவிடும் நோக்கத்தோடு அவன் வேகமாய் அடியெடுத்து வைக்க, அவளோ அவன் கைக்கு சிக்காது அவனை பார்த்தபடியே வேக வேகமாக பின்னால் நகர்ந்தாள். ஏய், என்கிட்டயே விளையாடுறையாடி என் செல்ல பொண்டாட்டி, செல்லமாக மிரட்டியபடி அவன் நெருங்க, அவளோ சோபாவிற்கு பின்னால் சென்று நின்று கொண்டு வரமாட்டேன் என்று தலையாட்டினாள். இவன் அந்த பக்கம் வந்தால் அவள் இந்த பக்கம் ஓடுவதும், அவன் இந்த பக்கம் வந்தால் அவள் அந்த பக்கம் தாவுவதுமாய் கபடி விளையாடி கொண்டிருந்தனர் அந்த காதல் கிளிகள். கட்டிலில் சடுகுடு ஆட வேண்டிய இருவரும் நடு வீட்டில் கண்ணாம்பூச்சி ஆடிக்கொண்டிருக்க, இவர்கள் இருவரையும் இணைத்து வைத்த காதலோ, இதுக ரெண்டும் சரிப்பட்டு வராது, சின்ன குழந்தை மாதிரி ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்குதுங்க புலம்பியபடியே தலையில் அடித்து கொண்டு ஒரு ஓரமாய் அமர்ந்திருந்தது.
வரமாட்ட? கண்ணசைவிலேயே அவன் மிரட்ட, ம் வரமாட்டேன் செல்லமாய் தலையாட்டினாள் அவனுடைய குட்டி ராட்சசி. இமைக்காது அவளையே பார்த்தபடி சோபாவுக்கு அந்த பக்கம் நின்றிருந்தவளை அவன் நெருங்க அவனது பார்வையில் ஒரு கணம் சிலையாய் சமைந்தவள் பிறகு தன்னை சுதாரித்து கொண்டு பால்கனியை நோக்கி ஓடினாள். வேக எட்டுகளுடன் அவள் பின்னாலேயே விரைந்தவனின் கைகளில் அவளுடைய புடவை முந்தானை வந்து சிக்கியது. தனது முந்தானை அவன் கரங்களில் சிக்கவும் சட்டென்று நின்று விட்டாள் சுமித்ரா. மாட்டினையாடி? அவன் குறும்பாய் புருவத்தை உயர்த்த அவளோ விடுங்க என்று வார்த்தைகளுக்கு திண்டாடினாள். ஏதோ போட்டியில கலந்துகிட்டவ மாதிரி அந்த ஓட்டம் ஓடினா இப்போ ஓடுடி பார்க்கலாம். கேலியாய் அவன் உதட்டை மடித்து வளைக்க அவள் இதழ்களை கடித்து கொண்டு அப்படியே நின்றாள். எப்படி ஓடுவதாம், என் முந்தானை தான் இவன் கையில் சிக்கியிருக்கிறதே கள்ளன். அவள் முகத்தில் ரகசிய புன்னகை மலர்ந்தது. அவன் தன் கையில் சிக்கியிருந்த முந்தானையை பிடித்து இழுக்க அவன் மேல் பூமாலையாய் வந்து விழுந்தாள் சுமித்ரா. தன் நெஞ்சில் சாய்ந்தவளை அப்படியே அலைக்காக தூக்கியவன் படுக்கையறையை நோக்கி நடந்தான். என்ன? அவள் திக்கி திணற அவன் எங்கே அதையெல்லாம் கண்டு கொண்டான். அவளை கைகளில் அள்ளிக்கொண்டு படுக்கையறைக்குள் நுழைந்தவன் கதவை மூடுடி கண்களாலேயே அவளுக்கு உத்தரவிட மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல் அவன் கையில் இருந்தவாறே கதவை தாளிட்டாள். பூ மஞ்சமா என வியக்கும்படி வெறும் மலர்களால் மட்டுமே அலங்கரிக்கப்பட்டிருந்தது அவர்களுக்கான மஞ்சம். மென்மையாய் அவளை கட்டிலில் கிடத்தியவன் அப்படியே அவள் மேல் சரிய, வேண்டாம் அவளிடமிருந்து தடுமாறி வந்தன வார்த்தைகள். என்ன வேண்டாம்? கேட்டவனின் உதடுகள் அவள் முகத்தில் படர்ந்து தன் முத்த யுத்தத்தை ஆரம்பித்தன. இது வேண்டாம். அவனது முத்த யுத்தத்திற்கு எதிர்த்தாக்குதலை நடத்த முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள் அந்த பேதை. சரி வேண்டாம் என்றவனின் உதடுகள் அவள் முகத்தை விட்டுவிட்டு கழுத்து வளைவில் புதைய ஆரம்பிக்க அவன் கரங்களோ அவளது வெற்று இடையை வருடி குறுகுறுப்பை மூட்டிக் கொண்டிருந்தன. தன்னவனுடைய நெருக்கத்தையும் அவன் நடத்திய முத்த ஊர்வலத்தையும் தாங்க முடியாமல் கூசிச் சிலிர்த்தது அந்த பெண்மை. இது வேண்டாம். மந்திரம் போல் அவள் இதழ்கள் மீண்டும் அதையே முணுமுணுக்க, சரி வேண்டாம். அவனும் கிளிப்பிள்ளையாய் மாறி மீண்டும் சொன்னதையே சொன்னான். இம்முறை அந்த கள்வனின் உதடுகள் அவள் நெஞ்சுக்குழியில் புதைய முயல அவள் அணிந்திருந்த நகைகள் அதற்கு பெரும் தடையாயிருந்தன. என்ற சலிப்புடன் அவன் கரங்கள் அந்த நகைகளை விலக்க ஆரம்பிக்க அவனது முயற்சியில் சட்டென்று தன்னை மீட்டெடுத்தவள் அவன் கரங்களை தடுக்க முயன்றபடி இது வேண்டாம் என்று மறுபடியும் ஆரம்பித்தாள். இம்முறை வார்த்தைகளில் அவ்வளவு பலவீனம். இது வேண்டாம் ஹனி. முணுமுணுத்தவனின் கரங்கள் வேக வேகமாய் தன் தடையை தகர்க்க முயன்றன. ஒரு பெருமூச்சுடன் தன்மேல் படர்ந்திருந்தவனை விலக்கி தள்ளியவள் தள்ளிய வேகத்தோடு அவசர அவசரமாய் எழுந்து அமர்ந்து கொண்டாள். அவ்வளவு நேரம் இருந்த சுகந்தம் பறிக்கப்பட்டதில் அவன் முகத்தில் ஏமாற்றம் கவிழ்ந்தது. ஏண்டி? சலிப்புடன் வினவியபடியே எழுந்து அமர்ந்தான் அவன். இது வேண்டாம். அவன் கண்களை பார்ப்பதை தவிர்த்தபடி தன் கையில் அகப்பட்ட ரோஜா பூவை பார்த்தவாறு அவள் கூற, அதையேதான் ஹனி நானும் சொல்றேன், இது வேண்டாம். ஒரு மார்க்கமாக உரைத்தவனின் பார்வை எது வேண்டாம் என்று அவள் மேனியில் படர்ந்து பரவி மேய்ந்து தெல்ல தெளிவாக உரைக்க, கண்டபடி அத்துமீறிய அவனது பார்வையில் விலகியிருந்த தனது புடவையை அவசர அவசரமாக சரி செய்து கொண்டாள் சுமித்ரா. அவளது பாதுகாப்பு ஏற்பாட்டை கவனித்தவன் அடே அப்பா என புருவத்தை உயர்த்தி உதட்டை வளைத்து சிரிக்க அவளுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. நாணம் மேலிட தலை குனிந்திருந்தவளின் கரங்களில் மெத்தையில் கிடந்த மல்லிகை பூக்கள் சிக்கி சின்னாபின்னமாகின. இந்த பூக்கள் இப்படியா கசங்கனும்? ஒரு மாதிரியாக உரைத்தவன் அவள் அருகில் நெருங்கி அமர அவளோ கவனமாக தள்ளி அமர்ந்தாள். இப்போ எதுக்குடி தள்ளி தள்ளி போற? எரிச்சல் பட்டு கத்தினான் அவன். அவனும் தான் என்ன செய்வான்? அது முதலிரவு அறை. விடிய விடிய இருவரும் விழித்து கிடந்து ஒருவராய் மற்றொருவர் மாற வேண்டிய அறை. அவ்வளவு காலம் காதலர்களாய் விரதம் காத்தவர்கள் ஓருயிர் ஈருடலாய் மாறி பிரம்மச்சரியத்திற்கு முடிவு கட்டும் அறை. அந்த அறைக்குள் அமர்ந்து கொண்டு அவன் அருகில் வரமாட்டேன் என்று முரண்டு பிடித்தால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? இதை எதையும் அறியாமல் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ஆரம்பித்தாள் சுமித்ரா. என்னது பேசணுமா? அவன் அலறிய அலறலில் திடுக்கிட்டு போய் நிமிர்ந்தவள் எதுக்கு இப்படி கத்துறீங்க என்றவாறு அவனை முறைத்தாள். ஏய், இது ஃபர்ஸ்ட் நைட் ரூம் டி, இங்கே வந்து சட்டமாக உட்காந்துக்கிட்டு நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிற, இங்கே நோ பேச்சு, ஒன்லி ஆக்ஷன் கூறியபடியே அவன் அவள் கையை பற்றி இழுக்க, அவன் இழுத்த இழுப்பிற்கு வராமல் பிடிவாதமாய் இருந்த இடத்தை விட்டு நகராமல் அமர்ந்திருந்தவள், மாமா நான் உங்ககிட்ட பேசணும் சிறு கண்டிப்புடன் அவள் கூற, சரி சொல்லு. தன் விளையாட்டுத்தனத்தை கைவிட்டவனாய் அவன் அமைதியாய் அவள் முகம் பார்த்தான். நமக்குள்ள இப்போ எதுவும் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு இதை வச்சுக்கலாம். நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு புரியுதா? நேரடியாக சொல்ல முடியாமல் அந்த பெண்மை தடுமாற அதை ரசித்து சிரித்தது அந்த ஆண்மை. அவளது தடுமாற்றத்தை ரசித்தபடி, புரியலையே ஹனி, நீ என்ன சொல்ல வர்ற? அரியா குழந்தை போல் அவன் வினவ, அதுதான் நாம இப்படி நமக்குள்ள எப்படி கூறுவது என்று தெரியாமல் தடுமாறியபடியே அவன் முகத்தை பார்த்தவள் அதிலிருந்த குறும்பு புன்னகையை கண்டுகொண்டாள். மாமா விளையாடாதீங்க செல்லமாக சினுங்கியபடி அவள் அவனை முறைக்க, ஓகே ஓகே ஹனி, விளையாடல, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது, ஆனால் காரணம்? அவன் புருவத்தை உயர்த்த, அது வந்து மாமா, திவ்யாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கிற வரைக்கும் இதெல்லாம் வேண்டாமே. வயசு பொண்ணு வீட்டில் இருக்கும்போது நாம் இப்படி இருக்கிறது சரியில்லை. இன்னைக்கு அவளை ஆதி அண்ணா வீட்டுக்கு அனுப்புனதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எல்லோருக்கும் முன்னாடி வேண்டாம்னு மறுத்தால் தேவையில்லாத கேள்விகள் வருமேனு தான் அமைதியா இருந்தேன்.
கூறியபடியே நிமிர்ந்தவள் அவனுடைய இமைக்காத பார்வையைக் கண்டு அப்படியே உறைந்தாள். என்ன? அவன் கண்களில் தெரித்து விழுந்த காதலில் ஸ்தம்பித்து போனவளாய் அவள் திணற, அவள் கைகளோடு தனது கையை பிணைத்தவன் அவள் புறங்கையில் முத்தமிட்டபடி thanks D என்றான் நெகிழ்ச்சியாக. இது என்ன பழக்கம், thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு? இதமாய் அவள் கடிந்து கொள்ள, என் தங்கச்சியை நீ ஏத்துக்கிட்டதுக்கு. அவன் ஏதோ கூற வரவும் அவனை பேச விடாமல் தடுத்தவள், அவளுக்கு நான் அண்ணிங்க, அண்ணி அப்படிங்கிற உறவு அம்மாவுக்கு சமமானது. நானும் அவளுக்கு ஒரு அம்மாவாகத்தான் இருக்க விரும்புகிறேன். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நாம் இதை பற்றி யோசிக்கலாமே. இதில் உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையே? எங்கே தனது மறுப்பு அவனை காயப்படுத்தி விடுமோ என்று தயங்கியபடியே கேட்டவளை மென்மையாக அணைத்து கொண்டவன், சே சே, எனக்கு எந்த வருத்தமும் இல்லடா. நீ என் பக்கத்தில் என் கையணைவில் இருக்கிறதே எனக்கு போதும். இன்னும் கொஞ்ச நாள் காதலர்களாவே இருப்போம். காதலுடன் அவன் கூற, எனக்கு தெரியும் என் மாமா என்னை புரிஞ்சுக்குவாருன்னு என்றபடி அவன் நெற்றியில் இதழ் பதித்தாள் அவள். சரி மாமா, தூங்கலாமா? காலையிலிருந்து கல்யாண அலைச்சல் ஒரே அலுப்பா இருக்கு. சோம்பல் முறித்தபடி அவள் படுத்துவிட இடையோடு அவளை கட்டிக்கொண்டு சுகமாய் உறங்கி போனான் கௌதம். இருவரும் காத்திருக்க முடிவு செய்தனர். காத்திருத்தலின் சுகம் அலாதியானது. அதிலும் காதலில் காத்திருத்தல் கோடி சுகமானது. அகம் தொட வருவான். அத்தியாயம் 51. இதெல்லாம் எதுக்குடா மச்சான், வேண்டாம் கௌதம் மறுத்து கொண்டிருக்க, நான் ஒன்றும் என் நண்பனுக்காக இதை பண்ணல, என்னுடைய தங்கச்சி வீட்டுக்காரனுக்காகத்தான் இதை பண்றேன் கூறியபடியே அவன் கையில் ஒரு கத்தை காகிதத்தை திணித்தான் ஆதித்யன். இவர்கள் இருவரையும் புன்னகை முகத்துடன் பார்த்தபடியே ஆதித்யனின் குடும்ப வக்கீல் சோபாவில் அமர்ந்திருந்தார். ஆதித்யனின் அருகில் நித்திலா நிற்க, கௌதமின் அருகில் புது மணப்பெண்ணாய் மெல்லிய சருகையிட்ட புடவை கட்டி நெற்றி வகுட்டில் குங்குமம் வைத்து தளர பின்னிய கூந்தலில் பூச்சூடி மஞ்சள் தாலி மின்ன நின்றிருந்தாள் சுமித்ரா. உன் தங்கச்சி வீட்டுக்காரனுக்கு இதெல்லாம் தேவையில்லை, உன்னுடைய நட்பு மட்டும் போதும். தன் கையில் அவன் திணித்த காகிதத்தை வாங்க மறுத்தபடி கௌதம் கூற, அந்த நட்பு அவனுக்கு எப்பவும் கிடைக்கும். இது உன்னுடைய மேரேஜ்க்கு நாங்க தர்ற கிஃப்ட். அதுவும் சுமித்ராவிற்கு அண்ணனா நானும் அண்ணியா நிலாவும் தர்ற கிஃப்ட். இதை நீ மறுக்கக்கூடாது பிடிவாதமாய் உரைத்தான் ஆதித்யன். அது ஒப்பந்த பத்திரம். ஆதித்யன் தனது தொழில்கள் அனைத்திலேயும் கௌதமை பங்குதாரராக மாற்றியிருந்தான். அதற்கான ஒப்பந்த பத்திரம்தான் அது. அதைத்தான் கௌதம் மறுத்து கொண்டிருந்தான். இந்த அத்தனை தொழில்களுடைய முதலீடும் உன்னுடையது ஆதி. என்னுடைய முதலீடுன்னு இதுல ஒண்ணுமே இல்லை. இந்த தொழில்கள் அத்தனைக்கும் உரிமைக்காரனா நீ மட்டும்தான் இருக்க முடியும், இருக்கணும் உறுதியுடன் கௌதம் கூற, இந்த முதலீடு அனைத்தும் என்னுடையதுதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த தொழில்களோட வளர்ச்சியில உனக்கும் பங்கு இருக்கு. முதலீடு வேணும்னா என்னுடையதா இருக்கலாம், ஆனால் உழைப்பு நம்மளுடையது. நான் தொழிலை கையில் எடுத்த நாள்ல இருந்து நீ எனக்கு துணையா இருந்து உன் உழைப்பை கொடுத்திருக்க. தயவு செய்து இதை மறுக்காதேடா. அவனை விட உறுதியாக ஆதித்யன் கூற நித்திலாவும் ஆதித்யனுக்கு ஆதரவாக பேசினாள். ஒத்துக்கோங்க அண்ணா, உங்க ரெண்டு பேருடைய நட்பு தொழிலையும் இணையட்டுமே. அவளும் அவள் பங்கிற்கு வற்புறுத்தினாள். நித்திலாவிடம் இந்த ஏற்பாட்டை பற்றி ஆதித்யன் ஏற்கனவே கூறியிருந்தான். நம்ம சார்பா கௌதம் சுமித்ராவிற்கான திருமண பரிசு இதுதான் என்று அவளிடம் கூறியிருந்தான். இப்பொழுது கௌதம் சுமித்ராவிடம் அந்த பத்திரத்தை ஒப்படைக்கும் போது கூட எங்கள் சார்பாக என்று நித்திலாவையும் தன்னுடன் சேர்த்து கொண்டானே ஒழிய அவளை பிரித்து வைக்கவில்லை. அப்பொழுதும் கௌதம் அப்படியே நிற்க வற்புறுத்தி அவன் கையில் பத்திரத்தை வைத்தவன், நம்ம நட்பை நீ மதிக்கிறதா இருந்தால் இதை நீ மறுக்கக்கூடாது கௌதம். ஆதித்யனின் இந்த பிடிவாதத்தில் அமைதியாக அந்த பத்திரத்தை வாங்கி கொண்டான் கௌதம். சரி வாங்க, அக்ரிமெண்ட்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிடலாம், வக்கீல் அழைக்கவும். ஒரு நிமிஷம் அங்கிள், வக்கீலிடம் உரைத்த ஆதித்யன் நித்திலாவிடம் திரும்பி கண்ணசைக்க அவள் பையிலிருந்து ஒரு நகைப்பெட்டியையும் மற்றொரு பத்திரத்தையும் எடுத்தாள். இன்னும் என்னடா? கௌதம் வினவ, இது என் தங்கச்சிக்கு, உனக்கு இல்லை, உன் கையாலேயே கொடு நிலா, ஆதித்யன் கூற அவள் வாழ்த்துக்கள் என்றபடி அந்த பரிசை சுமித்ராவிடம் நீட்டினாள். அடையாறில் ஒரு பங்களாவை சுமித்ராவின் பெயரில் வாங்கியிருந்தான் ஆதித்யன். அதோடு வைர நகையும் கூட. எப்படியும் இரண்டின் மதிப்பே கோடியை தாண்டும். ஐயோ அண்ணா, இவ்வளவு பெரிய பரிசெல்லாம் எனக்கு வேண்டாம், சுமித்ரா மறுக்க, நான் அண்ணன்னு வெறும் வாய் வார்த்தையா சொல்லலேமா, என் மனப்பூர்வமாகத்தான் சொன்னேன். ஒரு அண்ணனா என் தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய கடமை இது, வாங்கிக்கோ. அவனது குரலில் தெரிந்த பாசத்தின் ஆழத்தை அவளால் மீற முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் கௌதமை நோக்கினாள். அதை கவனித்த ஆதித்யன், எதுக்குமா அவனை பார்க்கிற? அவன் எதுவும் சொல்ல மாட்டான், சொல்லவும் கூடாது. என் தங்கச்சிக்கு நான் செய்யறேன், அதை கேட்க அவனுக்கு உரிமை இல்லை. நீ இதை வாங்கிக்கோ. உரிமையுடன் அவன் வற்புறுத்த கண்கலங்க அதை வாங்கி கொண்டாள் சுமித்ரா. Thanks அண்ணா. நெகிழ்ச்சியில் அவளுக்கு வார்த்தைகளே வரவில்லை. சூழ்நிலையை இலகுவாக்கும் பொருட்டு, ஷப்பா கௌதமண்ணா, இதுக ரெண்டும் ஓவராத்தான் ஃபிலிம் காட்டுது, பெரிய பாசமலர் சிவாஜி கணேசன் சாவித்ரின்னு நினைப்பு, சலித்து கொள்வது போல் நித்திலா கூற, அதுவரை அனைத்தையும் புன்னகை முகமாய் பார்த்து கொண்டிருந்த திவ்யா, அடடா, இதுக்கே சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம் போலவே, சுமித்ரா அன்னிக்கு ஒரு அண்ணன் தான், அவங்களுக்கே இவ்வளவு கிடைக்குதுன்னா எனக்கு ரெண்டு அண்ணன், எனக்கு எவ்வளவு கிடைக்கும், சிறு குழந்தை போல் குதூகலித்தபடி அவள் கூற, ரெண்டு அண்ணன் கிட்டே இருந்தும் ரெண்டு அடி கிடைக்கும், செல்லமாய் அவள் காதை பிடித்து திருகினான் ஆதித்யன்.
ஓகேப்பா, அதுதான் எல்லாம் சுபமா முடிஞ்சிடுச்சே, வந்து சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வேலைகளை ஆரம்பிச்சிடலாம் வக்கீல் கூற கௌதமும் ஆதித்யனும் சோபாவில் வந்து அமர்ந்தனர். பிறகு அவர்களிடம் வேண்டிய இடங்களில் கையெழுத்து வாங்கிவிட்டு பத்திரங்களை எடுத்துக்கொண்டு வக்கீல் கிளம்பிவிட பெண்கள் மூவரும் சமைக்க விரைந்தனர். அப்புறம் மச்சான், எப்போ ஹனிமூன் கிளம்புறீங்க? ஆதித்யன் வினவ, ஹனிமூனுக்கு போறதா ஐடியா இல்லடா, அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் என்றான் கௌதம். பிறகு பார்த்துக்கலாம்னா எப்போ? உனக்கு 2 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா? கல்யாணமான புதுசுல போனாதான் அது ஹனிமூன், இல்லைன்னா அது ஃபேமிலி மூன் ஆகிடும். சுமித்ராவுக்கும் ஆசை இருக்கும்ல, ஒழுங்கா என் தங்கச்சியை கூட்டிட்டு ஹனிமூன் கிளம்புற வழியை பாரு. ஆதித்யன் அதட்ட நண்பனிடம் எப்படி கூறுவது என்று தயங்கிக் கொண்டிருந்தான் கௌதம். இல்லடா, அவன் மென்று விழுங்கிக் கொண்டிருக்க ஆதித்யனோ, எதுக்குடா இந்த மொழி முழிச்சிட்டு இருக்க? சுமித்ரா கூட ஏதாவது சண்டை போட்டியா? நீ அமைதியாவே இருக்க மாட்டியா? எதுக்கு அந்த பொண்ணை போட்டு இப்படி பிரான்ற? சிறு அதட்டலுடன் வினவினான் ஆதித்யன். சண்டை எல்லாம் இல்லடா, நாங்க தான் திவ்யாவோட கல்யாணம் முடிஞ்ச பிறகு எங்க வாழ்க்கையை தொடங்கலாம்னு தள்ளி போட்டு இருக்கிறோம் அமைதியான குரலில் உரைத்தான் கௌதம். அவன் கூறி முடித்த அடுத்த நொடி ஆதித்யன் வயிற்றை பிடித்து கொண்டு சிரிக்க ஆரம்பித்தான். மச்சான் ஐயோ, அவன் பாட்டிற்கு சிரித்து கொண்டிருக்க, வாயை மூடுடா, இப்போ எதுக்கு பல்லை காண்பிக்கிற? சற்று கடுப்புடன் வந்தன கௌதமின் வார்த்தைகள். ஐயோ மச்சான், தன் வினை தன்னை சுடும், நீதானே எனக்கு சாபம் விட்ட, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு உனக்கு எதுவும் நடக்காதுன்னு, இப்போ பாத்தியா உன் நிலைமையை? ஆதித்யன் மேலும் சிரிக்க ஆரம்பிக்க இங்கு கௌதமிற்கு வயிறெறிந்தது. வாயை மூடுடா கிராதகா, உன்னுடைய கொல்லிக்கண்ணு தான் எங்க மேல பட்டுடுச்சு. சோபாவில் இருந்த தலையணையை எடுத்து அவனை மொத்த ஆரம்பித்தான் கௌதம். அவனது அடியிலிருந்து தப்பித்தவாறே, சரி சரிடா மச்சான், ஜோக்ஸ் அப்பார்ட், உன் தங்கச்சிக்காக அவள் இவ்வளவு பெரிய முடிவெடுத்திருக்கானா அவ உன் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கணும். You are lucky and அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிறது உன் கடமை கனிவுடன் ஆதித்யன் கூற, ஷியோர்டா காதலாக கூறினான் கௌதம். இப்படியாக அரட்டையிலும் சிரிப்பிலும் விளையாட்டிலும் அன்றைய தினம் அழகாக கழிந்தது.